Praise the Lord, sister.
Praise Lord, praise Lord. வாருங்கள், வந்து கர்த்தருடைய நாமத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
ஆமென், ஆமென். உங்களையும்
கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆமென்.
நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நாங்கள் இணைந்திருப்பது வியாழக்கிழமைக்கான மாலை நேர நித்திய வெளிச்ச நேரம். இந்த நித்திய வெளிச்ச நேரத்திலே நாங்கள் இணைந்து ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமையாக துதிகளோடும் ஆராதனைகளோடும் நாங்கள் நிகழ்ச்சிகளை ஆரம்பிப்போம். இந்த நேரத்திலும் நாங்கள் ஒரு வார்த்தை கூடாக கடந்து வந்து நாங்கள் மிகுதியான ஊழியர்களிடம் ஒப்படைப்போம். அவர்கள் இந்த வானொலியை தொடர்ந்து நடத்துவார்கள். இப்பொழுது நாங்கள் ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமையாக முதலாவது நாங்கள் யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே இருந்து ஒன்பதாம் வசனம் வரையிலே நாங்கள் இந்த வசனங்களை வாசித்து நாங்கள் நிகழ்ச்சிகளை ஆரம்பிப்போம். ஆண்டவருடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. ஆமென். In the beginning was the Word, and the Word was with God, and the Word was with God. He was with God in the beginning. Through him all things were made. Without him nothing was made that has been made. In him was life, and that life was the light of men. The light shines in the darkness, but the darkness has not understood it. There came a man who was sent from God. His name was John. He came as a witness to testify concerning that light, so that through him all men might believe. He himself was not the light. He came only as a witness to the light. The true light that gives light to every man was coming into the world. This is the word of the Lord. நன்றி தகப்பனே சுவாமி, நன்றியோடு துதிக்கிறோம் கர்த்தாவே. இந்த வசனங்களுக்காக நன்றியப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய், உம்மில் அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய், உம்மை ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய், உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு உள்ளத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 அன்பு கூறுவேன். இன்னும் அதிகமாய் உம்மை ஆராதிப்பேன். இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன். முழு உள்ளத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. எபினேசரே எபினேசரே, இதுவரையில் இதுவரையில் உதவி நீரே. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன். முழு உள்ளத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. யெகோவா ரப்பா, யெகோவா ரப்பா, சுகம் தந்தீரே நன்றி ஐயா. சுகம் தந்தீரே நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன். முழு உள்ளத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. எல்ரோயி எல்ரோயி, என்னை கண்டீரே நன்றி ஐயா. என்னை கண்டீரே நன்றி ஐயா. உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன். முழு உள்ளத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. அன்பு கூறுவேன். இன்னும் அதிகமாய் உம்மை ஆராதிப்பேன். ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன். முழு உள்ளத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 ஆராதனை. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி தகப்பனே சுவாமி, நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நேரத்துக்காய் நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த வார்த்தைகளுக்காய் நன்றி தகப்பனே சுவாமி. நீங்கள் இடைப்படவனுமாய் என்னை மறைத்து நீங்க பேச போவதற்காய் எங்களுக்கு நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாங்கள் இந்த நாளிலும் கூட முதலாவதாக நாங்கள் 1 சாமுவேலின் புத்தகத்திலே இருந்து நாங்கள் அன்னாளுடைய வாழ்க்கையில இருந்து நாங்கள் சில காரியங்களை பார்க்கும்படியாய் ஆவியானவர் தந்த இந்த நேரத்துக்காக நாங்கள் நன்றி சொல்லி நாங்கள் இந்த வார்த்தைகளை எங்களுக்கு எடுத்துக்கொள்வோம். ஆண்டவருடைய நாமம் ஒன்றை மகிமைப்படுவதாக. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாங்கள் முதலாவது 1 சாமுவேலின் புத்தகத்திலே நாங்கள் பார்ப்போமே ஆனால் ராமதாயின் ஊரானாகிய எல்கானாவை குறித்து நாங்கள் முதலாம் அதிகாரத்திலே நாங்கள் வாசிக்கின்றோம். எல்கானா என்ப அந்த மனிதனுக்கு 2 மனைவிமார் இருந்தார்கள். அதாவது ஒருத்தியுடைய பேர் அன்னாள், இன்னும் ஒரு மனைவியுடைய பேர் பெனின்னாள் என்று அப்படியாக அவருக்கு 2 மனைவிமார்கள் இருந்தார்கள் என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே பார்க்கின்றோம். ஆனாலும் பெனின்னாளுக்கு பிள்ளைகள் இருந்தார்கள், அன்னாளுக்கோ பிள்ளைகள் இல்லை. ஏனென்றால் அன்னாளுக்கு பிள்ளைகள் இல்லாதபடி கர்த்தர் அவளுடைய கர்ப்பத்தை அடைத்தார் என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே வாசிக்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அந்த இடத்திலே அங்கே என்ன நடந்தது என்று சொன்னால், பெனின்னாள் வந்து அன்னாளை நாள்தோறும் அங்கு மனமடிவாக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அப்படியாக அந்த மனமடிவான அந்த சூழ்நிலையிலே அன்னாள் மிகவும் வேதனையோடும் துக்கத்தோடும் அவள் இருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த இடத்திலே அப்படியாக அந்த இருந்த அந்த சூழ்நிலையிலே எல்கானா அவளை பல வழிகளிலே ஆறுதல் படுத்த முயல்வான். அந்த வேளைகளிலே அவன் அன்னாளை பார்த்து, அன்னாளே, ஏன் சாப்பிடாதிருக்கிறாய், ஏன் அழுது கொண்டிருக்கிறாய் என்று விசாரிக்கிறவனாகவும், அந்த இடத்திலே 10 குமாரரை காட்டிலும் நான் உனக்கு அதிகம் அல்லவா என்று சொல்லி அந்த இடத்திலே அவன் ஆறுதல் கூறுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனாலும் கூட அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அந்த இடத்திலே அன்னாள் ஒரு காரியத்தை அந்த இடத்திலே செய்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த இடத்திலே பெனின்னாள் அவளை மனமடிவாக்கின பொழுது அந்த இடத்திலே அன்னாள் எதிர்த்து ஒன்றும் பேசவில்லை. அந்த இடத்திலே எல்கானா ஆறுதல் படுத்திய பொழுதும் கூட அவள் வாய் திறந்து எதுவும் எல்கானாவோடு கூட ஒன்றும் பேசவில்லை. அந்த இடத்திலே அவர்கள் ஒரு காரியத்தை செய்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அதாவது அந்த இடத்திலே தன்னுடைய துக்கங்கள், தன்னுடைய கஷ்டங்கள், தன்னுடைய நிந்தனைகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் அந்த இடத்திலே அவர்கள் கொண்டு போய் கர்த்தருடைய சந்நிதியிலே தன்னுடைய துக்கங்களை அந்த இடத்திலே ஆண்டவருடைய சமூகத்திலே மாத்திரம் அவர்கள் தன்னுடைய துக்கங்களை அந்த இடத்திலே ஆண்டவரிடம் மாத்திரமே சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த இடத்திலே ஜெபத்திலே, அதாவது தன்னுடைய கஷ்டங்கள், தன்னுடைய நிந்தனைகள், அவமானங்களை எல்லாம் சொல்லுகின்ற அந்த தருணத்திலே அந்த இடத்திலே அவர்கள் ஒரு பொருத்தனை ஜெபத்தை அந்த இடத்திலே அவர்கள் ஏறெடுக்கின்றார்கள். அதாவது தனக்கு ஒரு கர்த்தர் ஒரு ஆண் குழந்தையை தரும்படியாக அந்த வேண்டிக் கொண்டு அந்த இடத்திலே கர்த்தர் தனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தால் வாழ்நாள் முழுவதும் அவனை கர்த்தருடைய சேவை கண்டு அர்ப்பணிப்பதாகவும் அவனுடைய வாழ்நாள் முழுவதும் சவரகன் கத்தி கூட அவனுடைய தலையிலே படுவதில்லை என்று சொல்லி அந்த இடத்திலே ஒரு பொருத்தனை வைத்து அந்த இடத்திலே அவர்கள் ஜெபிக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அதற்கு பிற்பாடு நாங்கள் வாசிப்போமே. ஆனால் தொடர்ந்து அந்த முதலாம் அதிகாரத்திலே அங்கு வருகின்றது. அந்த இடத்திலே அன்னாள் ஆலயத்திலே சென்று ஜெபித்து கர்த்தருடைய சமூகத்திலே தன்னுடைய துக்கங்கள் எல்லாவற்றையும் ஊற்றி விட்ட பிற்பாடு அவள் துக்க முகமாக இருக்கவில்லை என்று நாங்கள் பார்க்கின்றோம். ஏனென்றால் அவள் புசித்து குடித்து சந்தோஷமாக இருந்தாள் என்று பார்க்கிறோம். அதற்கு காரணம் என்னவென்றால் அன்னாளுக்கு கர்த்தர் மீது இருந்த நம்பிக்கை, அதாவது தன்னுடைய வேண்டுதல் ஆண்டவருடைய சமூகத்திலே கேட்கப்பட்டது என்ற ஒரு நம்பிக்கை அவர்களுக்குள்ளே வந்துவிட்டது. அதோடு மாத்திரமல்ல, அந்த இடத்திலே அவர்கள் ஜெபம் பண்ணும் பொழுது அந்த இடத்திலே ஏலி அவர்களை காண்கின்றார். அந்த இடத்திலே ஏலி நினைத்தார், அதாவது அந்த பிரதான ஆசாரியர் அவள் ஏதோ குடித்து வெறித்திருக்கிறாள் என்று சொல்லி அந்த இடத்திலே அவர் வந்து அன்னாளை கடிந்து கொள்ளுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். நீ எதுவரைக்கும் வெறித்திருப்பாய், உன் குடியை உன்னை விட்டு விலக்கு என்று அந்த இடத்திலே சொல்லும் பொழுது அன்னாள் அந்த இடத்திலே தான் மன கிளேசம் உள்ள ஸ்திரீ என்பதை அந்த இடத்திலே அங்கு வெளிக்காட்டுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சாரி, ஏற்ற காலத்திலே கர்த்தர் அன்னாளை நினைத்தருளினார் என்று பார்க்கின்றோம். அந்த இடத்திலே ஒரு ஆண் குழந்தை அன்னாளுக்கு கிடைக்கின்றது. அந்த இடத்திலே அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், அந்த இடத்திலே நான் இவனை கர்த்தரிடத்தில் கேட்டேன் என்று சொல்லி அவனுக்கு சாமுவேல் என்று பெயரிட்டார்கள் என்று சொல்லி நாங்க பார்க்கின்றோம். அதாவது தான் பொருத்தனை பண்ணினபடியே அந்த இடத்திலே சாமுவேலை கொண்டு போய் சிறு வயதிலேயே ஆண்டவருடைய காரியத்துக்கு என்று சொல்லி அந்த குழந்தையை அந்த ஏலியிடம் அந்த ஆலயத்தில் ஒப்படைத்து விட்டு அவர்கள் வருகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அதற்கு பிற்பாடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்னாளுக்கு 3 குமாரரை 3 குமாரத்திகளையும் கொடுத்தார் என்று சொல்லி நாங்கள் வேதத்திலே வாசிக்கின்றோம். இந்த வேளையிலே நாங்கள் பார்ப்போமே. ஆனால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எங்களுடைய வாழ்க்கையிலும் பலவிதமான கஷ்டங்கள், போராட்டங்கள், உபத்திரவங்கள் என்று வரும் பொழுது நாங்கள் கர்த்தரையே நாங்கள் நாடுகிறவர்களாக இருக்க வேண்டும். நாங்கள் எங்களுடைய ஜெபத்திலே நாங்கள் கூட அன்னாளை போல நாங்கள் ஜெபிக்க நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அன்று அந்த இடத்திலே பார்க்கும் பொழுது அந்த இடத்திலே தன்னுடைய துக்கங்கள், மனவேதனைகள் எல்லாவற்றையும் அவர்கள் கர்த்தருடைய சமூகத்திலே கொண்டு போய் ஊற்றினார்கள் என்று சொல்லி நாங்க பார்க்கின்றோம். அதோடு மாத்திரமல்ல, அந்த இடத்திலே நாங்க பார்க்கும் பொழுது அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அந்த இடத்திலே நாங்கள் பார்க்கும் பொழுது அன்னாள் அந்த இடத்திலே ஆண்டவரை மிகவும் உறுதியாக பற்றி கொண்டதை நாங்கள் பார்க்கின்றோம்.
அந்த இடத்திலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அந்த இடத்திலே அன்னாளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்ற வேளையிலே சந்தித்தார். அந்த இடத்திலே அன்னாளுடைய துக்கம் சந்தோஷமாக மாறுகிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புகிற யாவரையும் அவர் கைவிடுவதில்லை. ஏனென்றால் அவருடைய வார்த்தை சொல்லுகின்றது, அவர் எங்களை கைவிடுவதும் இல்லை, எங்களை விட்டு விலகுவதும் இல்லை என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். அதோடு மாத்திரமல்ல, என்னதான் எங்களுடைய வாழ்க்கையிலே சூழ்நிலை வந்தாலும், எவ்வளவுதான் கஷ்டங்கள், மனவேதனைகள், இன்னுமாக அவமானங்கள், துன்பங்கள் என்று வந்தாலும் கூட நாங்கள் அவரையே நாங்கள் நோக்கி பார்க்கிறவர்களாய், நாங்கள் அவரையே சார்ந்திருக்கிறவர்களாய் நாங்கள் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். நாங்கள் சங்கீதம் 55ஆம் சங்கீதம் 22ஆம் வசனத்தை நாங்கள் வாசிப்போம். ஆனால் கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு என்று அங்கு தாவீது ராஜா எழுதி இருக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த சங்கீதத்திலே கர்த்தர் மீது நாங்கள் எங்களுடைய பாரத்தை நாங்கள் வைத்து விடுவோமே ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுடைய பாரங்கள், எங்களுடைய கஷ்டங்கள், எங்களுடைய கவலைகள் எல்லாவற்றையும் போக்க வல்லவராக இருக்கின்றார். அதோடு மத்தேயு 11:28 நாங்கள் பார்க்கின்றோம். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லி அந்த இடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு அழைப்பை விடுக்கிறதை நாங்கள் பார்க்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, எங்களுடைய வேதனைகள், எங்களுடைய கஷ்டங்கள், எங்களுடைய அவமானங்கள் அவற்றை நாங்கள் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுடைய அவமானங்கள், எங்களுடைய நிந்தைகள், எங்களுடைய கஷ்டங்கள் எல்லாவற்றையும் சிலுவையிலே சுமந்து தீர்த்து விட்டார் என்ற அந்த விசுவாசம் எங்களுக்குள்ளே இருக்குமே ஆனால் நாங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடத்திலே நாங்கள் இறக்கி வைக்க முடியும். ஆனால் எங்களுடைய வேதனைகள், கஷ்டங்கள், பயங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் சில வேளைகளிலே அவரிடத்தில் நாங்கள் ஜெபத்திலே சொல்லிவிட்டாலும் கூட சில வேளைகளிலே எங்களை அறியாமல் எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுகின்றது. இப்படியாக என்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டிருக்கின்றதா, எனக்கு பதில் வருமா, நான் நினைத்த காரியம் கை கூடுமா என்று கூட நாங்கள் சந்தேகம் கொள்ளுகிறவர்களாக சில வேளைகளிலே நடந்து கொள்ளுகின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அந்த இடத்திலே சத்துருவானவன் எங்களுடைய வாழ்க்கையிலே வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த ஜெபத்தை கேட்கவில்லை, அவர் இந்த ஜெபத்துக்கு உங்களுக்கு பதில் கொடுக்க மாட்டார் என்று சொல்லுகின்ற வேளையிலெல்லாம் சில வேளைகளை நாங்கள் அவனை நம்பி நாங்கள் சோர்ந்து போகின்றவர்களாக இருக்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாங்கள் சத்துருவானவனை எதிர்த்து நிற்க நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய ஜெபத்தை கேட்டு விட்டார், எனக்கு பதில் தருவார், ஏற்ற வேளையிலே தாமதமானாலும் பதிலை கொண்டு வருவார் என்ற அந்த விசுவாசம் எங்களுக்குள்ளே வேரூன்றி வளர வேண்டும். ஏனென்றால் நாங்கள் மத்தேயு 21:22 வாசிக்கின்றோம். நாங்கள் சந்தேகப்படாமல் நாங்கள் ஜெபத்திலே எவைகளை கேட்டாலும் அவற்றை எல்லாம் நாங்கள் பெற்றுக்கொள்ளுவோம் என்ற விசுவாசத்தோடு நாங்கள் ஜெபிப்போமே ஆனால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, எங்களுடைய ஜெபம் நிச்சயமாகவே கேட்கப்படும். அதோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார் இன்னும் ஒரு காரியத்தையும் கூட, நாங்கள் சந்தேகப்படாமல் நாங்கள் விசுவாசத்தோடு கூட இந்த மலையை கூட பார்த்து நீ பெயர்ந்து போய் வேரூன்றி சமுத்திரத்திலே நில் என்று சொன்னாலும் கூட அப்படியே ஆகும் என்று சொல்லி எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார். அப்படியாக நீங்களும் நானும் விசுவாசத்தினாலே எதையும் நாங்கள் சாதிக்க முடியும். இந்த வேளையிலே நாங்கள் அன்னாளுடைய வாழ்க்கையை நாங்கள் பார்ப்போமே ஆனால், அவள் அந்த இடத்திலே பார்க்கும் பொழுது பெனினானால் மன்னம் வடிவாக்கப்பட்ட வேளையிலே அவ்வளவு துக்கத்தோடு அவர்கள் இருந்திருப்பார்கள். தனக்கு மாத்திரம் ஒரு குழந்தை இல்லையே என்று சொல்லி அவர்களுக்குள்ள எவ்வளவு ஒரு ஏக்கம் இருந்திருக்கும். அதோடு மாத்திரமல்ல, அந்த சமுதாயத்திலே கூட அன்னாளை பரியாசம் பண்ணி இருப்பார்கள் அநேகர். அப்படியான அந்த சூழ்நிலையிலே கூட அவர்கள் யாரை நம்பி போனார்கள்? அந்த ஆலயத்துக்கு சென்றார்கள், கர்த்தருடைய ஆலயத்துக்கு சென்றார்கள், கர்த்தரை மாத்திரமே நோக்கி பார்த்தார்கள். அப்பொழுது கர்த்தருடைய சமூகத்திலே தான் தன்னுடைய துக்கங்கள் வேதனைகளை எல்லாம் கொண்டு போய் ஆண்டவருடைய சமூகத்திலே மாத்திரம் அந்த இடத்திலே ஊற்றி விட்டு வருவார்கள். அப்படியான அந்த சூழ்நிலையிலே தன்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டது என்ற அந்த சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் தான் அதற்கு பிற்பாடு அன்னாள் துக்க முகமாக இருக்கவில்லை. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அவள் புசித்து குடித்து சந்தோஷமாயிருந்தாள் என்று பார்க்கின்றோம். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், ஆண்டவர் மீது அவர்களுக்கு இருந்த அளவற்ற நம்பிக்கை. தனக்கு ஒரு ஆண் குழந்தையை நிச்சயமாகவே கர்த்தர் கொடுப்பார், தன்னுடைய தலையை உயர்த்துவார் என்ற ஒரு நம்பிக்கை அவர்களுக்குள்ளே வந்து விட்டதை நாங்கள் பார்க்கின்றோம். அன்னாளை போல நீங்களும் நானும் ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அன்னாளை போல நாங்கள் திறப்பின் வாசலிலே நிற்கிறவர்களாக ஒவ்வொரு சகோதரிகளும் நாங்கள் மாறுகிறவர்களாக இருக்க வேண்டும். அதற் போல நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலும் எங்களுடைய தேசங்களுக்காக, தேச தலைவர்களுக்காக, வாலிப பிள்ளைகளுக்காக இப்படியாக நீங்களும் நானும் ஒரு உறுதியோடு நாங்கள் திறப்பின் வாசலிலே நிற்போமே ஆனால் எங்களுடைய ஜெபங்கள் ஒவ்வொரு தேசங்களையும் அசைக்க வல்லமை உள்ளதாக இருக்கின்றதை நீங்களும் நானும் மறந்து விடக்கூடாது. அப்படியாக அன்னாளை போல நாங்கள் பொருத்தனையின் ஜெபத்தை கூட நாங்கள் செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும். நாங்கள் ஒரு பொருத்தனை ஜெபம் செய்வோமே ஆனால் அந்த பொருத்தனையின் ஜெபத்தை ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையில எங்களுக்கு பதில் கொடுத்ததும் நாங்கள் அதை நிறைவேற்றுகிறவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். நாங்கள் பொருத்தனையை வைத்துவிட்டு எங்களுடைய ஜெபம் கேட்கப்பட்டு பதில் வந்த பிற்பாடு அதை நிறைவேற்ற நாங்கள் தாமதம் உள்ளவர்களாகவோ நாங்கள் பல காரணங்களை உருவாக்கி கொண்டு அவற்றிலிருந்து விலகுகிறவர்களாகவோ இருக்கக்கூடாது. எப்படியாக அன்னாள் இதற்கு எங்களுக்கு ஒரு நல்ல உதாரணத்தை காண்பித்தார்கள். அதாவது அவனுடைய தலையிலே சவரகம் கத்தி கூட படுவதில்லை என்று நேர்ந்து, அதாவது பொருத்தனை பண்ணின அந்த அன்னாள் அந்த இடத்திலே அப்படியாக நடந்து கொண்டார்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே. அதோடு மாத்திரமல்ல, சொன்னது போல கர்த்தரிடத்திலே சாமுவேலை சிறு வயதிலே கொண்டு போய் அர்ப்பணித்தார்கள் ஆண்டவருடைய சேவை கண்டு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாக ஒரு தாயுடைய உள்ளத்திலே இருந்து அந்த வந்த அந்த ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுத்தார். அருமையான தாய்மாரே, இந்த வானொலியை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்களே ஆனால் உங்களுடைய வாலிப பிள்ளைகளுக்காக நீங்கள் கர்த்தரிடத்திலே மனதுருகி நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பெரிய காரியங்களை செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கின்றார். எப்படியாக அந்த இடத்திலே அன்னாள் தன்னுடைய பிள்ளையை தான் எப்படியாக கர்த்தருக்கென்று வளர்ப்பேன் என்று, எப்படியாக தான் கர்த்தருடைய சேவைக்கென்று அவனை சிறு வயதிலே அர்ப்பணிப்பேன் என்று பொருத்தனை வைத்தது போல நீங்களும் நானும் அப்படியாக நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக அந்த ஜெபம் கேட்கப்படும். அருமையான தாய்மாரை, உங்களுடைய பிள்ளைகளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு வல்லமை உள்ள ஊழியக்காரனாக ஊழியக்காரியாக அவர் எழுப்ப வல்லவராக இருக்கின்றார். இந்த வேளையிலும் கூட அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அன்னாள் எப்படியாக திறப்பின் வாசலிலே உறுதியாய் நின்றது போல நீங்களும் நானும் அப்படியாக அன்னாளை போல நாங்கள் நிற்க கற்றுக்கொள்ள வேண்டும். அன்னாள் பெண்களுக்கு ஒரு நல்ல உதாரணத்தை எங்களுக்கு காண்பித்து சென்றிருக்கின்றார்கள். அதே உதாரணத்தை நீங்களும் நானும் பெண்களாகிய நாங்கள் பின்பற்றுவோமே ஆனால் நிச்சயமாக எங்களுடைய குடும்பங்களிலே எங்களுடைய தேசத்திலே நாங்கள் ஒரு மாற்றத்தை நாங்கள் காண முடியும். சில வேளைகளிலே எங்களுக்கு சோர்வுகள் வரலாம். இன்னுமாக ஜெபம் பண்ணும் பொழுது தடைகளை சத்துருவானவன் கொண்டு வருவான். ஆனால் அந்த தடைகளை எல்லாம் நாங்கள் முறியடித்து நாங்கள் ஜெபிக்க நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நீங்கள் சில வேளைகளை பல விதமான கஷ்டங்களோடு கேட்டுக்கொண்டிருக்கலாம், கவலையோடு கேட்டுக்கொண்டிருக்கலாம், கண்ணீரோடு கேட்டுக்கொண்டிருக்கலாம். நாங்கள் 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே வாசிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் எங்களை விசாரிக்கிறபடியினாலே நாங்கள் எங்களை துக்கங்களை எல்லாம் நாங்கள் அவர் மீது வைத்திருக்க முடியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அதே அதிகாரத்திலே அந்த 8ஆம் வசனத்தை நாங்கள் பார்ப்போமே ஆனால் இது நாங்கள் கடைசி காலத்திலே நிற்கின்றோம். சாரி, இந்த பொல்லாங்கானவன் யாரை விழுங்கலாமோ என்று அலைந்து திரிகின்ற இந்த காலகட்டத்திலே நீங்களும் நானும் அப்படியாக நாங்கள் அவதானமாக நாங்கள் இருந்து கர்த்தருடைய பாதத்தை நாங்கள் பற்றி நாங்கள் பிடிப்போமே ஆனால் சத்துருவானவனால் எங்களை மேற்கொள்ள முடியாது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகிலே எங்களுக்கு உபத்திரவம் உண்டு. அதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்கு சொல்லி இருக்கின்றார். உபத்திரவம் இல்லாத வாழ்க்கை எங்களுக்கு இந்த உலகத்திலே கிடைக்கும் என்று அவர் எங்களுக்கு வாக்களிக்கவில்லை. அவர் சொல்லி இருக்கிறார், இந்த உலகத்திலே உபத்திரவம் உண்டு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று எங்களுக்கு சொல்லி இருக்கின்றார். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில இருந்த போது அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவர் மிகவும் உபத்திரவமான பாதையிலே கடந்து சென்றார். பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்தார். அவருடைய ஊழிய பாதையிலே அநேக பாடுகள் அவருக்கு இருந்தது, அநேக கஷ்டங்கள் இருந்தது, அநேக வேதனைகள் இருந்தது. ஆனாலும் கூட அதற்கு மத்தியிலே ஊழியம் செய்தவராய், பிதாவாகிய தேவனுடைய சித்தத்துக்கு தன்னை அர்ப்பணித்தவராய், எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய கஷ்டங்கள், வேதனைகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் தன் மீது சுமந்து எங்களுக்காக சிலுவையிலே அடிக்கப்பட்டு எங்களுக்காக தன்னுடைய ரத்தத்தை சிந்தி எங்களுக்காக மரித்தார். அதை நாங்கள் மறந்து விட முடியாது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காக எனக்காக அவர் செய்த தியாகங்களை நாங்கள் மறந்து விட முடியாது. அதற்கு காரணம் அவர் எங்கள் மீது வைத்த அளவற்ற அந்த அன்பு, அதுதான் காரணம். அவர் சிலுவையிலே தன்னை தானே எங்களுக்காக ஒப்பு கொடுத்தார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பூமியிலே நீங்கள் பல விதமான கஷ்டங்களை சந்தித்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகிலே அவர் இருந்த பொழுது அவர் போன பாதை நாங்கள் வேதத்திலே வாசிக்கின்றோம். ஆனால் எங்களுடைய கஷ்டங்கள் வேதனைகள் எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். நாங்கள் போகின்ற பாதை அவருக்கு தெரியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எங்களுக்கு ஏற்ற வேளையிலே அவர் சமாதானத்தை கட்டளையிடுவார். ஏற்ற வேளையிலே எங்களை அந்த பிரச்சனையில் இருந்து அவர் தூக்கி எடுப்பார் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் நீங்களும் நானும் அவருடைய பாதையிலே நடப்போமே ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்கு வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கின்றார். நன்றி தகப்பனே சுவாமி, நன்றியோடு துதிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. தூரத்துக்கும் சமீபத்துக்கும் போதுமான தேவனே, உங்களை துதிக்கிறோம், உங்களை ஸ்தோத்திரிக்கிறோம். துதிக்கு பாத்திரரே, உங்களை துதிக்கிறோம், உங்களை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு சகோதரிகளும் ஒவ்வொரு தாய்மாரும் இந்த வானொலியை கேட்கின்ற தேவ பிள்ளைகள் ஆண்டவரே அன்னாளை போல திறப்பின் வாசலிலே நிற்கிற சகோதரிகளாய் மாற்றும்படியாய் உங்களுடைய கரத்திலே நாங்கள் ஒப்படைத்து ஜெபிக்கிறோம் தகப்பனே சுவாமி. ஆண்டவரே, இந்த வேளையிலும் ஆசீர்வதிக்க வேணுமா எங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். யார் யாரெல்லாம் ஆண்டவரே இந்த வானொலி கரசை ஏசப்பா வேதனையோடும் கவலையோடும் கண்ணீரோடும் கஷ்டங்களோடும் இருக்கின்றார்களோ தகப்பனே சுவாமி, அவர்கள் எல்லோரையும் நீங்க சந்திக்கும்படியாக நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. யோவான் 14:27 சொன்னபடி கர்த்தாவே சுவாமி, உங்களுடைய சமாதானத்தை எங்களுக்காக நீங்க வைத்து போயிருக்கிறீங்க. அந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும்படியா எங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. அதே போல வியாதி படுக்கையிலே உள்ளவர்களை ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே, வியாதியின் நிமித்தம் ஹாஸ்பிட்டலிலே இருக்கிறவர்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே, உலக வைத்தியர்கள் கைவிட்டிருந்தாலும் கர்த்தாவே, நானே பரிகாரியாகிய கர்த்தர் என்று உங்களுடைய வசனம் சொல்லுகிறது தேவனே சுவாமி. ஆண்டவரே, அந்த பரிகாரியாகிய நீங்கள் அவர்களை தொட வேணுமா எங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அந்த தழும்புகள் உள்ள கரம் ஆண்டவரே அவர்கள் மீது இந்த நிமிஷமே இறங்க வேணுமா எங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நன்றி சொல்லுகிறோம் கர்த்தாவே சுவாமி. இந்த வேளையிலும் ஆண்டவரே எங்களுடைய கரம் கூட இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. அதே போல இந்த நாளிலும் பிரயாணமாக போகிறவர்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே சுவாமி. ஆண்டவரே, இந்த சம்மர் நாட்களிலே வீடுகளிலே இருக்கின்ற வாலிப பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த பெற்றோர் வேலைக்கு சென்றதும் ஏசப்பா இந்த பிள்ளைகள் தவறான நண்பர்களோடு சேர்ந்து ஏசப்பா தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி விடாத படிக்கும் ஆண்டவரே சுவாமி வேண்டி நிற்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே, சங்கமம் வானொலி ஸ்தாபகர் ஊழியர் எங்கள் குடும்பத்தாரை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நாளைய நாளிலே அவர் போக இருக்கின்ற அந்த பிரயாணத்தை வாய்க்க பண்ண வேணுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. போக்கிலும் வரத்திலும் துணையாக இருந்த கர்த்தாவே சுவாமி, இவர்களை சுகப்பெல்ல ஆரோக்கியத்தோடு கொண்டு வந்து சேர்க்க போறதுக்காக உங்களுக்கு நன்றி சுவாமி. ஆண்டவரே, போக்கிலும் வரத்திலும் துணையாக இருக்க வேணுமா ஜெபிக்கிறோம். இவர்கள் போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள், வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பார்கள் என்று நாங்கள் அறிக்கை செய்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே, யுத்த நாடுகளுக்காக நாங்கள் வருகிறோம் கர்த்தாவே சுவாமி. சமாதானத்தை ஆண்டவரே காண உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறோம். சமாதான பிரபுவாகிய உங்களிடம் நாங்க சமாதானத்துக்காய் வேண்டி நிற்கிறோம் ஆண்டவரே சுவாமி. அப்பா கூட இருந்து நீங்கள் ஒரு சமாதான ஆவியை தேசங்களை கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தலைவர்கள் எல்லோருக்குள்ளேயும் ஒரு பரலோக ஞானத்தை கட்டளையிட வேணுமா எங்களை கரத்தில் ஒப்படைக்கிறோம் ஆண்டவரே. பொறுப்பெடுக்க வேணுமா எங்களை கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அந்த யுத்தங்களை தூண்டுகிற ஆவிகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஒவ்வொரு தேசங்களில் இருந்தும் நாங்கள் நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே, இந்த வேளையிலும் கர்த்தாவே சுவாமி, இயற்கை அழிவினால பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களையும் நாங்கள் நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே. வறுமையின் கீழ் இருக்கிற தேசங்களை நாங்கள் நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே. அந்த தேசங்கள் எல்லாம் செழிக்க வேணுமா ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. எல்லாவற்றுக்கும் மேலாக எங்களுடைய இலங்கை தேசத்துக்காக வருகிறோம் ஆண்டவரே சுவாமி. அந்த இலங்கை தேசத்தில் ஒரு எழுப்புதலுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே சுவாமி. இலங்கை தேச எல்லை எங்கும் பரலோக ராஜ்யத்துக்காக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே, இந்திய தேசத்தையும் ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே, ஐரோப்பா தேசங்களை ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே, எல்லா தேசங்களிலும் பரலோக ராஜ்யத்துக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே, இந்த கடைசி நாட்களிலே நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எந்த ஒரு தேசமோ தேச மக்களோ தலைவர்களோ ஏசப்பா உங்களுடைய வருகையிலே கைவிடப்பட்டு போயிடாதபடி நாங்க வேண்டி நிற்கிறோம். எல்லோரும் உங்களுடைய ராஜ்யத்துக்கு பங்குள்ளவர்களாய் மாற வேணுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே சுவாமி. ஆண்டவரே, நன்றி சொல்லுகிறோம் கர்த்தாவே. நாங்க நன்றியோடு துதிக்கிறோம் தகப்பனே சுவாமி. ஐயா, இந்த சங்கமம் வானொலி ஊழியத்தை உங்களுடைய பாதத்திலே தந்து ஜெபிக்கிறோம். சகோதரி டாலி சிஸ்டரை ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. குடும்பத்தாரை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இன்னும் ஆண்டவரே சுவாமி, நீங்க கொடுத்திருக்கிற தேவ ஞானத்துக்காக நாங்க நன்றி சொல்லுகிறோம். அதே போல சகோதரன் மகேந்திரன் ஐயாவை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலும் பாஸ்டர் ஆண்டன் ராஜநாயகத்தை ஒப்பு கொடுக்கிறோம். சகோதரி கருணாவை ஒப்பு கொடுக்கிறோம். இன்னுமாக கர்த்தாவே சுவாமி ஆண்டவரே, இந்த வானொலியிலே பங்கு கொள்ளுகிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே, அவர்கள் இருக்கிற தேசங்களை ஒப்பு கொடுக்கிறோம், அவருடைய குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. சகோதரி சுபா இளங்கோவையும் இந்த வேளையிலே நாங்க நினைத்து ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, அவர் போயிருக்கின்ற அந்த வெக்கேஷனுக்காக நாங்க நன்றி சொல்லுகிறோம். சுகப்பெல்ல ஆரோக்கியத்தோடு திரும்பமாக வந்து ஆண்டவரே சுவாமி இந்த நிகழ்ச்சிகளை நடத்த ஆண்டவரே நீங்க உதவி செய்ய வேணுமா எங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஆண்டவரே பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே, கணவரை ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. பிள்ளைகளுடைய பாடசாலை காரியங்களை ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. மகளுடைய ஊழிய காரியங்கள் ஒவ்வொன்றையும் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா.
அந்த வீட்டிலே எந்த ஒரு நன்மையும் குறைவுபடாதபடி நாங்க ஜெபிக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. இன்னுமாக ஆண்டவரே இந்த நேரத்திலும் அப்பா உங்களுடைய கரம் கூட இருக்க வேணுமா ஜெபிக்கிறோம். ஆசீர்வாதங்களை கட்டளையிட வேணுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே சுவாமி. சகோதரர் மகேந்திரன் ஐயாவையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே கர்த்தாவே சுவாமி. பிள்ளைகள், மருமக்கள், பேர பிள்ளைகளை சந்ததியாக உங்களிடத்திலே ஒப்படைக்கிறோம் ஆண்டவரே. அவர்களுடைய தேவைகள் சந்திக்கப்பட வேணுமா ஜெபிக்கிறோம். இன்னுமாக விருப்பங்கள், இருதய வாஞ்சைகள் ஒவ்வொன்று நிறைவேற வேணுமா எங்களை கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆசீர்வதிக்க வேணுமா எங்களை கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே சுவாமி. ஆண்டவரே இந்த நேரத்திலே ஏசப்பா எங்களுடைய விண்ணப்பங்கள் வேண்டுதல்களை கேட்டதுக்காக நன்றி சொல்லி ஆண்டவரே சுவாமி துதி கனம் மகிமை வல்லமை எல்லாம் உங்கள் ஒருவருக்கே செலுத்தி எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே நாங்க ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.